ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஆப்ப recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உளுந்து வெந்தயம் எதுவுமே நமக்கு சேர்க்க போகிறதில்ல. ஒரு சூப்பரான சாஃப்டான ஆப்ப recipe வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். நான் ஒரு ரெண்டு கப் அளவு போல் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எந்த அரிசியில் செஞ்சாலும் ஆப்பம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் பச்சரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப்பு போல் பச்சரிசி எடுத்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். இப்போ நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியை நல்லா கழுவியாச்சு. இந்த கப்பில் தான் நான் இன்றைக்கி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இந்த கப்பை நீங்கள் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ கழுவி ஊற வச்சாச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. அரிசி எல்லாம் நல்லா கோர்ந்து வந்ததும் நம்ம இன்றைக்கி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரிசி எல்லாம் நல்லா ஊறியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பராக அரிசி ஊறி வந்திருக்கு. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் சாதம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கனால ஒரு கப்பு சாதம், ஒரு கப் அதே ஒரு கப் அளவுக்கு தேங்காவை நான் எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அரைச்சி எடுக்க போகிறோம் ஆப்பத்துக்கு. இப்போ அரிசி எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி காட்ட போகிறேன். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அளவு போல் துருண தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதே கப் அளவில் ஒரு கப்பு சாதத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் இருக்க இந்த மாவை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆப்பத்துக்கு மாவு எப்பவுமே தோசை மாவுக்கு பதத்தில் இல்லாமல் அதை விட கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் சுடும்போது சூப்பராக வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் நம்மளுடைய மாவு நல்லா புளிக்கட்டு. இப்போது எட்டு மணி நேரம் போல் ஆயாச்சு. நான் நேற்று நைட்டே இந்த மாவை அரைச்சி வச்சது. இப்போ எட்டு மணி நேரம் ஆயாச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய மாவு எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மாவு எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஆப்ப மாவு எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ ஆப்பம் நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி ஆப்பம் சுட்டு எடுத்துடலாம்.
இதில் நான் சோடா பொடி எதுவுமே சேர்க்கவே இல்லை. பாருங்கள், நம்மளுடைய ஆப்பம் எவ்வளோ பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி ஆப்பத்தை நல்லா வேக விடுங்க. நம்மளுடைய ஆப்பம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஒரு சூப்பரான சாஃப்டான ஆப்பம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தேடில் மாவு அரைச்சிட்டு ஆப்பம் ஒழுங்காக உங்களுக்கு வரலைன்னா நீங்கள் அந்த நேரம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வரைக்கும் சோடா பொடி சேர்க்கோங்க. நான் இதில் சோடா பொடி எதுவுமே சேர்க்கவே இல்லை. எவ்வளோ சூப்பராக ஆப்பம் எனக்கு வருது பாருங்கள். இது சாம்பாருக்கு சட்னிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா nonveg கறிக்கும் ஒரு சூப்பராக செட் ஆகும். அதனால் கண்டிப்பாக இந்த இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் இளநீர், தேங்காய் தண்ணி எல்லாம் சேர்த்து செய்வாங்க. நான் எதுவுமே இல்லாமல் மூணு பொருளை வச்சு சூப்பராக ஆப்பம் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.